ஸோ இதுதான் வந்து உண்மையான flame of the forest. So காடுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து பார்த்தோம்னா காடுகள் ரொம்ப தூரத்தில் இருந்தால் கூட காடு பற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரியே தெரியும். அது என்ன காரணம்னா இதனுடைய பூக்கள் தான் வந்து அந்த அளவுக்கு பிரைட்டாக தெரியும். ஸோ அதனால தான் இது வந்து ஃப்ளேம் ஆஃப் the ஃபாரஸ்ட்னு சொல்கிறாங்க. இதுதான் உண்மையான ஃப்ளேம் ஆஃப் the forest, நம்ம இந்தியன் நேட்டிவ் சேர்ந்த ட்ரீஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு நிழலுக்காகவும் அழகுக்காகவும் எல்லா விதமான இடங்கள்லையும், ஸ்கூலாக இருக்கட்டும் காலேஜாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் நடலாம். ஓகே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற மரம் வந்து பார்த்திங்கன்னா ஒகேனக்கல்லை ஒட்டிய காடுகள்லேருந்து எடுக்கப்பட்ட வீடியோ தான். ஸோ இந்த மரத்தினுடைய விதையை தான் எடுத்து நம்ம வந்து சீட்லிங்ஸ் போட்டு வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 5000 ட்ரீஸ் இருக்குது. இது ஒரு 8 மாதத்துலேருந்து 1 இயர் வரைக்கும் ஏஜ் இருக்கக்கூடிய ஒரு ட்ரீ. ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வளரும். உங்களுக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள்.